தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித சூசையப்பரே, இயேசு மரியின் வாழ்விற்கு தேவையானவற்றை கொடுக்க வேண்டிய பொறுப்பில் நீர் இருந்தீர். எனது குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய என் தேவையையும் கடமையையும் எனது தற்போதைய இயலாமையையும் ஒரு தந்தைக்குரிய கனிவுடன் கண்ணோக்கும். ஒரு நல்ல வேலையை விரைவில் எனக்கு பெற்றுத் தாரும். அதனால் எனது இதயத்தின் பெரும் பாரத்திலிருந்து நான் விடுதலை பெற உதவி செய்யும். எனது பராமரிப்பில் ஆண்டவர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்கு தேவையானவற்றை செய்து என் கடமையை நிறைவேற்ற எனக்கு துணை புரியும். கவலையிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் என்னை காத்தருளும். உலக செல்வதை மட்டுமின்றி ஆன்மீக செல்வத்தையும் நான் தேட எனக்கு உதவி புரியும். உம்மிடமிருந்து நான் பெற்றுக்கொள்ளும் இந்த உதவிகளுக்கு நன்றியாக உமது பராமரிப்பின் வல்லமையை எல்லோரும் அறிய தேவையானவற்றை செய்ய எனக்கு ஞானத்தை தாரும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் மிகப்பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.